அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அச்சுறுத்தலாக இருந்த முட்செடிகளை அகற்றிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் தனது சினிமா நடிப்பை விட்டு விலகி முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்க உள்ளார். அவர் அரசியலுக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் உருவாகி உள்ளது என்றே கூறலாம். பிற கட்சிகள் தமிழகத்தை பற்றி அக்கறை இல்லாமல் தனது கூட்டணி கணக்குகளில் மட்டுமே ஆர்வம் செலுத்தி வருகிறது. இப்பொழுது எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்து தமிழக வெற்றி கழகத்திற்கே உள்ளது. அந்த அளவிற்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் உழைத்து வருகின்றனர். இந்நிலையில் kanyakumari மத்திய மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் ஆணைக்கிணங்க குலசேகரம் பேரூர் தோழர்கள் சார்பாக குலசேகரம் அரசு மருத்துவமனை பின்புறம் உள்ள புதர்களை சுத்தம் செய்தனர். அந்த புதர்களால் கொடிய விஷப்பாம்புகளின் அச்சுறுத்தலும் இருந்தது. அதோடு சுகாதாரக்கேடு விளைவிக்கும் வகையில் கழிவுகளும் இருந்தது. தமிழக வெற்றி கழக தோழர்களின் கடின முயற்சியால் அந்த புதர் செடிகளை JCB இயந்திரம் மூலம் அழித்து சுத்தம் செய்தனர். ஆளும் திமுக அரசு செய்ய வேண்டிய பணிகளை நமது தமிழக வெற்றி கழக தோழர்கள் தாமாக முன்வந்து அதை சரியாக செய்து முடித்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்களின் இச்செயல் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனை நோயாளிகள் மற்றும் ஊழியர்களிடையே பெரும் பாராட்டை பெற்று தந்துள்ளது. நிச்சயம் 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் அமரும். இதே போன்று பல நலத்திட்ட பணிகளை thalapathivijay அவர்கள் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெற்றி நிச்சயம்.